ஒரு ஆசிரியர்கிட்ட போய் ஆபாசமான வார்த்தைகளை பற்றி பேசினா அப்படியே அரைஞ்சிருவாரு, வேற என்ன பண்ண முடியும்? ஆனால் இன்னைக்கு கூகுளில் 5 வயசு பையன் கேட்டாலும் கூகுள் சொல்லும், அதே 50 வயசு தாத்தா கேட்டாலும் அந்த கூகுள் சொல்ல தான் செய்யும். அதாவது பெத்தவங்களுக்கு தெரியும் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்னு. இன்றைய நாள் என்ன? புத்தக திருவிழா. புத்தக திருவிழாவுக்கு வந்துட்டு இன்னைக்கு எதுவுமே படிக்காம இங்கேயே ஃபோனை வச்சு பார்த்துட்டு போகிறதுக்கான நம்ம வந்திருக்கோம். ஆனால் எதிரணியில் சொல்கிறாங்க செல்ஃபோன் நல்லது நல்லதுன்னு. செல்ஃபோன் கெட்டதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டனாலதான் புத்தக திருவிழாவில் போய் உள்ளே பார்த்துட்டு ஒரு அருமையான பேச்சை கேட்கலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க. இன்னைக்கு 50 வயசுல வராத ஒரு நோய் கூட இன்னைக்கு 20 வயசு பையனுக்கு வருதுன்னா ஏன்? அவன் நைட்டு ஃபுல்லாக தூங்குறது இல்லை. ஏன்னா அவன் தான் ஆந்த கூட அலையிறானே. பாதி குடும்பமே இல்லாம போறதுக்கு செல்போன் ஒரு காரணம் தானே நடுவர் அவர்களே. அம்மாமார்களோட பாசமும் நேசமும் இருக்கோ இல்லையோ, இன்றைய குழந்தைகளை பெத்தவங்ககிட்ட இருந்து நிறைய பிரிச்சுக்கிட்டு இருக்கு நடுவர் அவர்களே செல்போனு. உதாரணமா இங்க நிறைய பேரண்ட் இருக்கீங்க, உங்களுக்குலாம் ஒரு சின்ன டாஸ்க்கு.
இன்றைய காலகட்டத்தில் செல்போன் தீமையே அப்படின்னு சொல்லி பேச வர்றாங்க அருணா.
என் பேச்சை ஆவலாக கேட்க வந்திருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த வணக்கம்.
ஆஹா,
ஒரு தோனி இல்லாத கிரிக்கெட் எப்படி இருக்கும்? ஒரு தளபதி இல்லாத துப்பாக்கி எப்படி இருக்கும்? ஒரு தலை இல்லாத மங்காத்தா எப்படி இருக்கும்? ஒரு ஓவியா இல்லாத பிக் பாஸ் எப்படி இருக்கும்? ஒட்டகம் இல்லாத பாலைவனம் எப்படி இருக்கும்? அதே போலதான் எதிரணியில பேசினாங்க. ஒன்றும் கான்செப்ட் இல்லை, சொன்னது பூரா பொய். நான் உண்மையை சொல்றேன் கேளுங்க கொஞ்சம்.
ஆமாப்பா.
நடுவர் அவர்களே, இன்றைய தலைப்பு அருமையான தலைப்பு என்னன்னா, இன்றைய காலகட்டத்தில் செல்போன் நல்லதா கெட்டதா? உங்களுக்கே தெரியும், நல்லதுன்னு சொன்னாலும் ஒரு அளவுக்கு மீறி போச்சுன்னா எல்லாமே தீமைதான். அதனால செல்போன் இன்றைய காலகட்டத்தில் தீமைதான்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு அப்பா கிட்ட போய் கேட்டால் கோவப்படுறாரு, ஒரு அம்மா கிட்ட போய் கேட்டால் எரிச்சப்படுறாங்க, ஒரு ஆசிரியர்கிட்ட போய் கேட்டால் திட்டுவாங்களோ அப்படின்னு நினச்சி பல குழந்தைங்க இன்னைக்கு கூகுளை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன் கேளுங்க, இன்னைக்கு ஒரு அப்பா கிட்ட போய் தேவையில்லாததை கேட்டால் என்ன சொல்லுவாங்க? கோவந்தான் படுவார், அப்புறம் என்ன கொஞ்சுவாங்களா? ஒரு அம்மா கிட்ட போய் எதை பேசணுமோ அதை பேசணும், கண்டதெல்லாம் பேசுனா எரிச்சந்தான் படுவாங்க. ஒரு ஆசிரியர்கிட்ட போய் ஆபாசமான வார்த்தைகளை பற்றி பேசுனா அப்படியே அரைஞ்சிருவாரு, வேற என்ன பண்ண முடியும்? ஆனால் இன்னைக்கு கூகுளில் 5 வயசு பையன் கேட்டாலும் கூகுள் சொல்லும், அதே 50 வயசு தாத்தா கேட்டாலும் அந்த கூகுள் சொல்ல தான் செய்யும். பிறந்த குழந்தைக்கு, அதாவது பெத்தவங்களுக்கு தெரியும் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்னு. ஒரு அறிவை ஒரு தாயிட்டையோ ஒரு தகப்பன்ட்டையோ பெறலாம். ஏன் ஒரு தாயும் தகப்பனுமா இருக்க ஆசிரியர்கிட்ட பெறலாம். ஏன்னா நான் ஒரு ஆசிரியர், அதனால இங்கே பதிவு பண்ணிக்கிறேன்.
இன்றைய அறிவை எங்கேயோ இருந்து வரக்கூடிய ஒரு டப்பால இருந்து பெறணும்னு நம்மளுக்கு அவசியமா? ஏன்னா அந்த டப்பால இருந்து வர்ற எல்லாமே தப்பான செய்திகள். அது தெரியாமே இன்னைக்கு எல்லாரும் கூகுள் தான் பெஸ்ட்டு, கூகுள் தான் பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க. இன்றைய நாள் என்ன? புத்தக திருவிழா. புத்தக திருவிழாவுக்கு வந்துட்டு இன்னைக்கு எதுவுமே படிக்காம இங்கேயே ஃபோனை வச்சு பார்த்துட்டு போறதுக்கான நம்ம வந்திருக்கோம். ஆனால் எதிரணியில் சொல்றாங்க செல்போன் நல்லது நல்லதுன்னு. செல்போன் கெட்டதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டனாலதான் புத்தக திருவிழாவில் போய் உள்ளே பார்த்துட்டு ஒரு அருமையான பேச்சை கேட்கலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க. இன்னைக்கு 50 வயசுல வராத ஒரு நோய் கூட இன்னைக்கு 20 வயசு பையனுக்கு வருதுன்னா ஏன்? அவன் நைட்டு ஃபுல்லாக தூங்குறது இல்லை. ஏன்னா அவன் தான் ஆந்த கூட அலையிறானே. அதாவது உண்மையாக உங்ககிட்ட ஒரு நேர்மையாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். டெக்னாலஜிங்கிறது, அதாவது தொழில்நுட்பங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றுதான். அதுக்காக இன்னைக்கு அந்த தொழில்நுட்பம் எத்தனை குடும்பத்தை பிரிக்குது, எத்தனை குடும்பத்தை சேர்க்குதுன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்ல முடியும்? பாதி குடும்பமே இல்லாமல் போகிறதுக்கு செல்போன் ஒரு காரணம் தானே நடுவர் அவர்களே?
கண்டிப்பாக.
காலையில் அலாரத்தில் ஆரம்பிச்சு நைட்டு தூங்குற தாலாட்டு வரைக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செல்ஃபோனே யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் என்னவோ இன்னைக்கு அம்மாமார் பாடுற தாலாட்டு பாதி பேருக்கு கேட்காமே போயிடுச்சு. பாதி குழந்தைங்க ஃபோனில் ஏதாச்சும் தாலாட்டு போட்டால் தான் தூங்குறாங்க, ஏதாவது சாப்பாடு காட்டினாதான் சாப்பிட்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் அம்மாமார்களோட பாசமும் நேசமும் இருக்கோ இல்லையோ, இன்றைய குழந்தைகளை பெற்றவங்ககிட்ட இருந்து நிறைய பிரிச்சுக்கிட்டு இருக்கு நடுவர் அவர்களே செல்ஃபோனு. உதாரணமாக இங்கே நிறைய பேரண்ட் இருக்கீங்க, உங்களுக்குலாம் ஒரு சின்ன டாஸ்க்கு நான் ஒன்று சொல்கிறேன். இன்னைக்கு பெற்றோர் சொல்கிறத கேட்குறத விட பெற்றோர் என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்து வளர்கிற பிள்ளைங்க தான் அதிகம். உதாரணமாக உங்க இங்கே இருக்க பெற்றோர்கிட்ட சொல்கிறேன், எல்லாரும் அப்படியே ரைட் ஹேண்டை தூக்குங்க, சும்மா தூக்குங்க, இது ஒரு டாஸ்க்கு. அப்படியே உங்கள் ஃபோர்ஹெட்டை தொடுங்க, அப்படியே உங்கள் நோஸை தொடுங்க, அப்படியே உங்கள் நெக்கை தொடுங்க. இப்போ எத்தனை பேர் நான் செஞ்ச தப்பையே செஞ்சீங்க? அதே போலதாங்க நீங்கள் சொல்கிறத உங்கள் பிள்ளைங்க கேட்காதுங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை பார்த்து வளர்கிற பிள்ளைங்க தான் இன்னைக்கு அதிகம்.
அங்கே ரெண்டு பேரும் கரெக்டாக வச்சுட்டாங்கப்பா. நீங்கள் நெக்குன்னு சொல்லும் போது கையை நெக்கு கிட்ட கொண்டு போயிட்டாங்க.
உண்மையாகவே உங்களுக்கு பாராட்டுகள். இன்னைக்கு அப்பா பேசுகிற பேச்சை கேட்கறத விட குழந்தைகளுக்கு இன்னைக்கு ஆபி என்னென்னலாம் சொல்லுதோ அதை அப்படியே கேட்டு வளர்ற பிள்ளைங்க தான் இன்னைக்கு அதிகம். வாய் நிறைய சாப்பிட வேண்டிய நேரத்தில் கூட இன்னைக்கு நம்மள பாதி பேர் வாட்ஸ்அப்பில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரு சாக் பீஸு, 1 ரூபா சாக் பீஸு ஒரு 1000 அறிவாளியை உருவாக்குது. ஆனால் சில ஆயிரம் போட்டு வாங்குற ஃபோனு, சில ஆயிரம் போட்டு வாங்குற ஃபோனு பல கோடி மக்களோட கண் பார்வையை இழக்க செய்யுது. உதாரணமாக ஒரே ஒரு பாட்டு சொல்லிட்டு போயிடுறேன்.
வீடு வாசம் மறக்கிறோம், வெக்க ரோசம் மறக்கிறோம், நல்லா தூங்க மறக்கிறோம், நண்பனையும் மறக்கிறோம், நாலு கிழமை கூட நாங்க மறக்கிறோம். அதனால எல்லாத்தையும் மறந்துட்டு நண்பன் நண்பன் பேசுறாங்க. இதுல இருக்க தீமையே பார்க்கல, அதை மட்டும் பதிவு பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நல்லா பேசுற நாம கூட பேச்சுன்றதே மறந்து ஊமை பாச பேச ஆரம்பிச்சிட்டோம் வாட்ஸ்அப்ல. நடுவர் அவர்களே, நீங்க இன்றைய தலைப்புல செல்போன் தீமையே தீமையே என நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நன்றி.